Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நான் நிறைய Treatment எடுத்துட்டேன் சிஸ்டர். அதே நேரத்தில் நான் IVF வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகலை. எனக்கு தைராய்டு இருக்குது, இல்லாட்டினா டயபெட்டிக் இருக்குது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, நீர்க்கட்டி. இப்போ காமனாக எல்லாருக்கும் இந்த நீர்க்கட்டி தொந்தரவு வந்து இருக்குது. இதனால என்னுடைய egg growth, கருமுட்டை வளர்ச்சி வந்து குறைவாக இருக்குதுங்கிறாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு இரு பக்க ஓவரியில் ஒரு பக்க ஓவரியில் மட்டும்தான் egg growth ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பக்கம் மட்டும் இருக்கின்ற கருமுட்டையில் தான் வளர்ச்சி இருக்குது, இன்னொரு புறம் இருக்கிற கருமுட்டையில் வளர்ச்சி இல்லை. என்ன பண்ணுறது? அப்போ நம்ம கன்சீவ் அடையணும்னா என்னென்ன ஃபாலோ பண்ணணும்? டேப்லெட், மெடிசன்ஸ் நிறைய எடுத்துக்கிட்டேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நான் நிறையா ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ஹார்மோனல் இன்ஜெக்ஷன் எல்லாமே எப்போ போடுவாங்கன்னா, இந்த தொடையில தான் வந்து போடுவாங்க. நிறைய ஹார்மோன் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டேன். அதனால நான் இப்போ ரொம்ப வெயிட் ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனனால எனக்கு பார்க்கவே எதுவுமே பிடிக்கலை. என்னைய நானே எனக்கு பிடிக்கலை. நான் என்ன பண்ணுறதுன்னு புரியலை. ரீசெண்டாக உங்கள் வீடியோ நான் பார்த்துருந்தேன். நான் அதனால உங்ககிட்ட இதெல்லாம் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. நம்ம ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் எக்கு க்ரோத்துக்கு என்னென்ன பண்ணலாம்ங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ இது. நம்ம எல்லாருக்குமே கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கருமுட்டை வளர்ச்சியில் குறைபாடு, இது எல்லார்ட்டையுமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு வந்து இதை நம்ம சொல்லலாம். என்ன பண்ணணும் இந்த கருமுட்டை வளர்ச்சி குறைபாடுக்கு? எனக்கு தைராய்டு இருக்குங்க, டயபெட்டிக் இருக்குங்க, எது இருந்தாலும் பிரச்சனையே இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே சுத்தமான காய்கறிகள், பழங்கள் மற்றும் நட்ஸு வகைகள். இவை அனைத்துமே கருமுட்டை வளர்ச்சியை இயற்கை முறையில் வளர்ப்பை வைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். இங்கே முக்கியமான ஒன்று ஏஜ் ஃபேக்டர். பெண்கள் வித்தின் 40 இயர்ஸ், 40 வயதிற்கு உள்ளாக இருக்கிற பெண்களுக்கு இது கண்டிப்பாக 100% சப்போர்ட் பண்ணும். 40+ ஆகிட்டேன், நான் செகண்ட் பேபிக்கு ட்ரை பண்ணுறேன், இல்லை நான் ஃபஸ்ட் பேபிக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதோட 50% தான் வந்து சான்சஸ் இருக்கும். சரி, முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும். கர்ப்பப்பைக்கு செல்லுகின்ற பாதையில் என்ன பண்ணணுங்க? வெள்ளை மாசி அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை மாசி அப்படிங்கிறதுனா மாதுளம் பழம், நாட்டு மாதுளம் பழம்னு ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல வெள்ளை மாசி அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும்னா, நம்ம நார்மலாக சாப்பிட்ற மாதுளம் பழத்தில் சுரை எல்லாமே வந்து ரெட் கலரில் இருக்கணும். ஆனால் இந்த வெள்ளை மாசியில் மட்டும் ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் இருக்கும். அதனால தான் அதற்கு பேர் வெள்ளை மாசி அப்படிம்பாங்க. நாட்டு மாதுளம் பழம்னு சொல்லுவாங்க. இதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, டெய்லியும் ஒரு நாளைக்கு ஒரு நாட்டு மாதுளம் பழம், வெள்ளை மாசி பழத்தை வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது தொடர்ந்து எடுக்கிறனால சளி தொந்தரவு கண்டிப்பாக இருக்காது. வேறு ஏதேனும் சைடு எஃபெக்ட் இருக்கவே இருக்காது. இந்த வெள்ளை மாசி தொடர்ந்து ஒரு பழம் ஜூஸ் எடுக்காதீங்க, பற்களால் மென்று கடித்து வந்து சுவைங்க.
ஏன்னா இதில் சீட்ஸ் வந்து இருக்குது. அந்த விதைகள் தான் உங்களில் இருக்கின்ற ஒரு உயிரை வந்து உருவாக்குகின்ற சக்தியை கொடுக்கக்கூடியது. ஸோ பற்களால் மென்று கடித்து சாப்பிட வேண்டும். எத்தனை நாட்களுக்கு சாப்பிட வேண்டும்? குறைந்தது ஒரு மண்டலம் 48 நாட்கள் வந்து குறைந்தது ஃபாலோ பண்ணுங்க. தினசரி எடுத்துக்கொண்டீங்கனாலும் டூ குட்டு, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வந்து விளைவிக்காது. காமனாக இப்போ ஒரு டவுட் கேட்குறீங்க, என்னென்னா நான் தைராய்டு டேப்லெட் சாப்பிட்றேன் சிஸ்டர், நான் அப்போ சாப்பிட்றப்ப அதை சாப்பிட்லாமா அப்படின்னு. நீங்கள் பொதுவாக தைராய்டுக்கு மாத்திரை எடுக்கிறீங்க, இல்லை வேறு ஏதேனும் ஒரு தொந்தரவுக்கு மாத்திரை எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த மாத்திரையை சாப்பிட்டு மினிமம் 45 மினிட்ஸ் வரைக்கும் எதையுமே வந்து எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதன் பிறகு என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அது உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸை விளைவிக்காது. அதே மாதிரி இந்த வெள்ளை மாசிலம் பழத்தை வந்து எப்போ எடுத்துக்கொள்ளணும்? காலையில் வெறும் வயிற்றில் அப்படின்னா தாராளமாக காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ளும் போது இதனுடைய சக்தி வந்து 100% கிடைக்கும். இல்லை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட முடியாது அப்படின்னா ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பகல் பொழுதில் வந்து இந்த வெள்ளை மாசி பழத்தை வந்து சாப்பிடுவது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அடுத்து இரண்டாவது க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ், பச்சை நிற காய்கறிகளை வந்து நாம் எடுத்துக்கொள்ள. அந்த வகையில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய என்னென்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது மூன்றும் தாங்க. இதில் இருக்கின்ற நார்ச்சத்து பெண்களுக்கு தேவையான ஹார்மோனில் தூண்டுதலை இயற்கை முறையில் அதிகப்படுத்தி பெண்களின் கருமுட்டை பிரச்சனை இயற்கையாகவே சரி செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். பல வகைகளில் இதை பயன்படுத்தலாம். முதல்ல புதினா தண்ணியாக பயன்படுத்தலாம். நம் குடிக்கின்ற வாட்டர் பாட்டிலில் 10 புதினா இலைகளை வந்து போட்டு புதினா தண்ணீராக குடிக்கலாம். இன்னொன்று துவையலாக பயன்படுத்தலாம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் சில்கள், வரமிளகாய் போட்டு இதை நம்ம துவையலாக அடிக்கடி பயன்படுத்தலாம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணலாம்னா இதை அனைத்தையும் பொடியாக்கி டெய்லியும் ஒரு டீஸ்பூன் வந்து வாயில் போட்டு வந்து முழுங்கலாம். இது எல்லாவற்றையோட பெஸ்ட்டு வந்து துவையல் வந்து அடிக்கடி எடுத்துக்கொள்வது. அதே நேரத்தில் புதினா தண்ணீராக எடுத்துக்கொள்வது. இதில் க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் அதிகமாக இருக்கிறனால இதில் இருக்கிற நார்ச்சத்து ஹார்மோன்ஸ்கள் செக்ரிகேட்டு இயற்கை முறையில் தூண்டுதலுக்கு உள்ளாகி கருமுட்டை வளர்ச்சி இயற்கையாகவே அதனுடைய வேகத்தை துரிதப்படுத்துவதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது நட்ஸ். என்னென்ன நட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான். நட்ஸில் முதல்ல ப்ரையாரிட்டி நம்ம கொடுக்கக்கூடியது நிலக்கடலை தாங்க. என்னங்க பாதாம் பருப்பு பிஸ்தாம் பருப்பை தாண்டி நிலக்கடலை அப்படின்னு சொல்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இதில் ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறனால பெண்களின் கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இந்த நிலக்கடலை வந்து அதிக அளவு கொடுக்கும். இதை எப்படி பயன்படுத்த வேண்டும்? வேக வைத்து இதை நம்ம சாலடாக பயன்படுத்த வேண்டும். எப்படின்னா வேக வைத்து எடுத்து இதனுடன் கொத்தமல்லி இலைகள், சிறிதளவு தக்காளி, சிறிதளவு வெங்காயம், காய்கறிகள் பச்சையாக என்னென்ன காய்கறிகள் சாப்பிட முடியுமோ முட்டைக்கோஸ் ஆகட்டும், கேரட் ஆகட்டும், இது எல்லாவற்றையும் துருவி நாம் பயன்படுத்த வேண்டும். இதை ஒரு உணவாக எடுத்துக்கொள்ளும் போது இதனுடைய குவான்டிட்டி நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்கிறோம் நிலக்கடலையை. அப்போ என்ன பண்ணும், இது கருமுட்டை வளர்ச்சியின் வேகத்தை அதிகப்படுத்துவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ப்ரையாரிட்டி தான் பாதாம் பருப்பு, வால்நட்டு, பிஸ்தா பருப்பு. வால்நட்டையும் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 6லிருந்து 8 வால்நட்டாவது எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சளி, இருமல் தொந்தரவு இருக்கும்போது பாதாம் பருப்பை மட்டும் அவாய்ட் பண்ணணும். பாதாம் பருப்பை சளி இருக்கிறப்ப நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் தொந்தரவை ஏற்படுத்தும். ஸோ பாதாம் பருப்பை சளி, இருமல் இருக்கின்ற நாட்கள் கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டும். மற்ற நாட்களில் ஒரு நாளைக்கு 4 பாதாம் பருப்பு வீதம் நாம் சாப்பிட்டு வரலாம். அடுத்தது, நாம் சாப்பிடுகின்ற உணவில் அசைவ உணவுகளை கண்டிப்பாக வாரத்திற்கு குறைந்தது ஒரு நாளாவது நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் ஆட்டின் இறைச்சியான ஈரல், கல்லீரல், மண்ணீரல், மூளை, இரத்தம், இந்த ஆட்டில் சம்பந்தப்பட்ட எல்லா பாகங்களையும் நம்ம அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிலும் முக்கியமாக பெண்கள் மீன் வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மீன் அடிக்கடி சாப்பிடும்போது அதில் இருக்கின்ற சத்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கருமுட்டை வளர்ச்சியின் வேகத்தை அதிகப்படுத்தும். அடுத்தது முட்டை. நாட்டுக்கோழி முட்டையை குறைந்தது வாரத்திற்கு 3 நாட்கள் ஒரு நாட்டுக்கோழி முட்டையை வேக வைத்து ஆம்லேட்டாக பயன்படுத்த வேண்டும்.
இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா டிப்ஸுமே உங்கள் கருமுட்டை வளர்ச்சிக்கு இயற்கை முறையில் ஹெல்ப் பண்ணும். வித்தின் 40 இயர்ஸ், 40 வயதிற்கு உட்பட்ட பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி குறைவாக இருந்துச்சுன்னா இப்போ நம்ம பார்த்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் விரைவிலேயே கிடைக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்குன்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.